யாத்திராகமம் 34 அதிகாரம் 4-6 வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான்.
பாருங்க, அதிகாலமே எழும்பி. சரி, எனக்கும் தேவனுக்கும் நல்ல உறவு இருக்க, கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு எழும்பிப்போம். இல்லை, பயந்து பயந்து வாழ்ந்தாங்க, பயந்து பயந்து வாழ்ந்தாங்க. தேவ சமூகத்துக்கு போனோம், அதிகாலமே எழும்புறாங்க, போறாங்க. நமக்கு இப்போ தேவ சமூகங்கிறது சாதாரண ஒரு காரியமாகி போயிடுச்சு. அந்த தேவ சமூகம் நமக்கு இலவசமாக கிடைத்த ஒரு பிச்சையாங்க. அது எப்பவுமே கற்பனை பண்ணிருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி பிரதான ஆசாரியன் தான் மகா பரிசுத்தலத்துக்குள்ள போக முடியும். இப்போ பாருங்க, தம்முடைய சரீரத்தை கீறி பிளக்க ஒப்பு கொடுத்ததுனால அந்த மகா பரிசுத்தமான ஸ்தலத்துக்கு நீங்களும் நானும் எளிதாக போகலாம். அதான் தான் நம்மளை ஆசாரியருமாக்கின. இப்ப நம்மளை அவருடைய ரத்தத்தினால சரீரத்தை கீறி பிளக்க கொடுத்ததுனால ஒரு புதிதான மார்க்கத்தை உருவாக்கி அந்த மகா பரிசுத்தமான ஸ்தலத்துக்குள்ள, தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி அந்த ஸ்தலத்துக்குள்ள நம்ம எளிதாக போகக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவன் தந்திருக்கிறார். இதுக்கு மதிப்பு உங்களுக்கு தெரியல. தேவ பிரசனம் நிறைந்த அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள போறதுக்குரிய மதிப்பு உங்களுக்கு தெரியவே இல்லை. 6வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன்.
இங்க எப்படி அதிகாலமே தேடும் போது என்ன பாக்கியம் தெரியுமா? தேவனே அவருக்கு அருகாமையில வருகிறார், கடந்து போகக்கூடியவராக இருக்கிறார். அடுத்தது, இந்த அதிகாலையிலே தேடும் போது அற்புதங்களை காணலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 38, 37, 39 வசனங்கள் வாசிங்க. முதல் 38 வாசிங்கள்.
அப்படியே ஆயிற்று. அவன் மறுநாள் காலமே எழுந்திருந்து தோலை கசக்கி அதிலிருந்த பனி நீரை ஒரு கிண்ணம் நிறைய பிழிந்தான்.
இங்க பாருங்க, கிதியோனுடைய வாழ்க்கையில அதிகாலமே எழும்பி பார்க்கிறான், தேவனுடைய அற்புதம் நடக்கு. நீங்க என்ன சொல்ற, நான் 10 மணிக்கு எழும்பு எனக்கு என் வாழ்க்கையில தேவனுடைய அற்புதமான காரியம் நடக்கும், நடக்காது. இங்க சில காரியங்களை விரும்புறார் கிதியோன். காலையில எழும்பி பார்க்கிறார், சொன்னபடியே என்ன, அந்த தோலுக்கு மேல மட்டும் பனி பெய்திருக்கு. அடுத்தது என்ன செய்யறாரு? 39 வசனம் வாசிங்க.
அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், உமது கோபம் என் மேல் மூளாதிருப்பதாக.
பாருங்க, அதாவது ஒரு அற்புதத்தை காணுது. அடுத்து என்ன, அந்த தேவனோடு இன்னும் பேச ஆரம்பிக்கக்கூடியதான மனுஷனா இருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசிங்க. அங்க அப்போஸ்தலர்கள் அதிகாலமே தேவாலயத்துக்கு போனார்கள் என்று சொல்லப்பட்டு வாசிங்கள்.
அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள்.
அதிகாலமே போகக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. முடியாதுங்கிறது உங்க மனசுல இருக்கு, நீங்க தீர்மானம் பண்ணா உங்களால முடியும். ஏன்னா அதிகாலை எழும்புறது தேவ சித்தமா இருக்கு. அப்போ அதிகாலை நீ எழும்புன்னு சொல்லக்கூடிய தேவன் நீங்க எழும்பக்கூடிய பலனை தந்திருக்கிறார். நீங்க அதை இது வரைக்கும் பயன்படுத்தல. அதான் அதில் உள்ள காரியம். முதல்ல நீங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், முதல்ல நினைச்ச மாதிரி அதே டைம்ல எப்பவுமே எழும்ப முடியாது. இல்லை ஒருவேளை அதே டைம்ல நீங்க எழும்பிட்டா கூட ஜெபம் கரெக்டாக வராம போகும் சில நேரங்கள். அந்த ரெண்டையும் பார்த்துட்டு சோர்ந்து போகக்கூடாது.
ஆனா எழும்புறோம், ஜெபம் பண்ண முடியல. இல்லை கொஞ்சம் பிந்தி எழும்புறோம், ஒன்றும் இல்லை. மறுபடியும் என்ன செய்யணும்? அதே நேரத்தில் எல்லா நாளும் எழும்புற மாதிரி நீங்கள் பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு எழும்பி பாருங்க. அதுக்கு பிறகு அந்த க்ஷீணம் உங்க சரீரத்தோட அப்படியே மாறி போகும். அந்த சோர்வு அப்படியே மாறி போகும். அதான் அவருடைய கிருபை. அவரை தேடுகிற ஜனங்களுக்கு கிருபை நிச்சயமா தரும். இது எனக்கு அனுபவம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.